திருச்சி மத்திய சிறைச்சாலையில் தண்டனை கைதியாக உள்ள ஒருவரை துணை ஜெயிலர் கடுமையாக தாக்கி சித்திரவதை செய்துள்ளார். மேலும் மற்றொரு கைதி இந்த சம்பவம் குறித்து தனது மனைவியிடம் பேசும் ஆடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அஜித்குமார் லாக்அப் மரணத்தின் சூடு தணிவதற்குள் மீண்டும் அரங்கேறியுள்ள லாக்அப் கொடூரம் குறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின மகனை சித்திரவதை பண்ணியிருக்காங்க.
டெப்டி ஜெயிலரு மணிகண்டன் ரொம்ப காட்டு மிராண்டித்தனமா அடிச்சிருக்காப்புல.
என்னை வந்து நேற்று உன்னை ஆண்டவே டெத்து கணக்கு காமிச்சிருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டிட்டு, அதனால உடனே இதை வந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்க.
என் உயிருக்கு ஆபத்து இருக்கு, நான் செத்தா ஜெயிலர் பழனி, துணை ஜெயிலர் மணிகண்டன் தான் காரணம், என போட்டு கொடுமை செய்யறாங்க என்று தனது மனைவியிடம் கைதி ஒருவர் கதறும் ஆடியோதான் இது.
சரி, என் உயிருக்கு ஆபத்து இருக்கு, ஏன்னா அப்படி செத்தா டிஐஜி பழனி மணி டெப்டி ஜெயிலர் இவங்க தான் எங்க உயிருக்கு காரணம். சரியா, என்னை இங்க போட்டு கொடுமைப்படுத்துறாங்க.
என்ன?
ஆமா,
மதுரை மாவட்டம் வில்லாநகரைச் சேர்ந்த முனியசாமி அங்கம்மாள் தம்பதியின் மகன் ஹரிஹரசுதன் என்பவர் கடந்த 2020ஆம் ஆண்டு கஞ்சா வழக்கில் ஒன்றில் கைது செய்யப்பட்டு 14 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். அவர் மதுரை சிறையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி 400 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இதையடுத்து ஹரிஹரசுதன் ITI படிப்பதற்காக கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு திருச்சி மத்திய சிறைக்கு மாற்றலாகி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை ஹரிஹரசுதன் சிறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது துணை ஜெயிலர் மணிகண்டன் அவரை கடுமையாக தாக்கி ஷூ காலால் மிதித்து கொடூரமாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திருச்சி மத்திய சிறையில் உள்ள திண்டுக்கல்லைச் சேர்ந்த அலெக்ஸ் என்பவர் தனது மனைவியுடன் பேசும் ஆடியோ ஒன்று வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் கைதி ஹரிஹரசுதனை போலீசார் நிர்வாணப்படுத்தி மிருகத்தனமாக தாக்குதல் நடத்தியதாகவும் கூறியுள்ளார். மேலும் அவர் 5 நாட்களுக்கு மேல் சாப்பிடாமல் சாகும் நிலையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
ஹரிஹர சுதன்ற ஒரு பையனை இவங்க அடிச்சு துன்புறுத்தி உதைச்சு எல்லாம் செஞ்சாங்க. இதை நான் கேட்டேன்.
ஆ.
சரியா, இதை நான் கேட்டதுக்கு நேற்று ஃபைல் வந்தாங்க.
ஆ.
ஃபைல் வந்துட்டு என்னை வந்து நேற்று உன்னை ஆண்டவே டெத்து கணக்கு காமிச்சிருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க.
ஆ.
என்னை வந்து இப்போ ஒவ்வொரு கொடுமை பண்றாங்க. அந்த ஹரிஹர சுதந்திரமே 5 நாளா இன்ன வரையும் சாப்பிடாம உயிருக்கு போராடிட்டு இருக்கேன். அவன் யாரும் எதுவுமே கண்டுக்கிறது இல்லை.
ஆ.
அதனால உடனே இதை வந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்க.
இதனை தட்டி கேட்ட தன்னையும் கொலை செய்து விடுவதாகவும் போலீசார் மிரட்டுவதாகவும் நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்து தன்னை காப்பாற்ற கோரி மனைவியிடம் கெஞ்சுகிறார். மேலும் தனது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் டிஐஜி பழனியும் துணை ஜெயிலர் மணிகண்டனும் தான் காரணம் என பேசிய அதிர்ச்சி ஆடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
எனக்கு பயமா இருக்குது. என்னை எப்படியாவது ஹைகோர்ட்ல போட்டு என்னை எப்படியாவது வேற சிறை மாற்றி என்னை காப்பாத்துங்க. சரியா? நான் அடுத்து பேச முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல. சரியா? என்னை எப்படியாவது காப்பாத்துங்க. ஆமா, எனக்கு என் உயிருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஒரு டிஐஜி பழனியும் எஸ்பி மணிகண்டன் இவங்க தான் காரணம்.
இதனிடையே ஹரிஹரசுதனை அடித்து துன்புறுத்திய அதிகாரிகள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க கோரி அவரது தாயார் கண்ணீர் மல்க திருச்சி KK நகர் காவல் நிலையத்திலும் முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கும் புகார் அளித்துள்ளார். தனது மகனை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என அவர் கதறுவது காண்போரை கலங்க செய்கிறது.
என் மகன் என்ன நிலைமையில இருக்கான்னு எனக்கு தெரியல சாமி. நாளைக்கு என் மகனை கண்ணில் காட்ட சொல்லுங்க.
அதில் இன்னொரு விஷயம், இந்த அலெக்ஸ்
என் மகனை காட்டுங்க சொல்லுங்க சாமி. என் மகன் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கின மகனை சித்திரவதை பண்ணியிருக்காங்க. கெட்ட வார்த்தை சொல்லி என்னமோ சொல்லி வச்சிருக்காங்க சாமி. எனக்கு மகனை கண்ணில் காட்டுங்க.
தொடர்ந்து பேசிய அவரது வழக்கறிஞர் மனுவில் ஹரிஹரசுதனை பார்க்க சென்ற போது உடல் முழுவதும் இரத்த காயங்கள் இருந்ததாகவும் திருப்புவனம் அஜித்குமார் போல ஹரிஹரசுதனையும் போலீசார் அடித்து கொன்று விடுவார்கள் என்ற அச்சம் எழுந்துள்ளதாக தெரிவித்தார்.
இந்த மாதிரி மதுரை சேர்ந்த ஹரிஹரசுதன் வந்து இவ்வளோ கொடூரமாக தாக்கப்பட்டு உள்ளே இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நான் அடுத்த நாள் திங்கக்கிழமை வந்து மனு போட்டு பார்க்கும்போது நான் பார்க்கும்போது நடக்க முடியாமல் வர்றாப்புல. எங்கே அடிச்சாங்கன்னு சொல்லி சட்டை கழட்டும் போது உள்ளே பூரா ரத்த ரத்தமாக ரத்த ரத்தமாக இருக்கும்போது 20 காவலர் வந்து அவரை சட்டையை போட சொல்லி ஆளை கூண்டோடு தூக்கிட்டு போயிட்டாங்க. என்கிட்ட கூட சரியாக பேச விட மாட்டாங்க. வழக்கறிஞர் நேர்காணல் வந்து 3 to 5. ஆனால் அந்த நேரத்தில் கூட பார்க்க விடாமல் கரெக்டாக 4:50 தான் கூட்டு வராங்க. 10 நிமிஷம் தான் கூட்டு வராங்க. தாங்கி தாங்கி வர்றேன். 6 நாளாக சின்ன வரைக்கும் சாப்பிடலவே. அவனுக்கு என்ன நிலைமைனே தெரியல. அவங்களோட பெற்றோரையும் பார்க்க விட மாட்டாங்க.
அஜித்குமாரின் லாக்அப் மரணத்தின் சூடு தணிவதற்குள் திருச்சி மத்திய சிறையில் கைதிகளை போலீசார் அடித்து சித்திரவதை செய்ததாக கைதி ஒருவர் தனது மனைவியிடம் புலம்பும் ஆடியோ வெட்ட வெளிச்சமாக காட்டுகிறது. விளம்பர திமுக ஆட்சியில் மட்டும் 4 ஆண்டுகளில் 24 லாக்அப் டெத்துகள் அரங்கேறியிருக்கும் நிலையில் மீண்டும் மீண்டும் காவல்துறையினர் காட்டுமிராண்டித்தனமாக கைதிகளை தாக்கி வருவதால் மற்றொரு லாக்அப் டெத் நிகழ்த்தாமல் விடாது போல என்ற எண்ணத்தை உருவாக்குகிறது.